Tamil voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது தமிழ் voice டாட் காம் வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், உங்களோட கையின் அளவை வைத்து குணநலம் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதரின் கையின் அளவை வைத்தே அவரின் குணநலன், தனித்தன்மை போன்றவற்றை அறிந்து கொள்ளலாம். அது எப்படி என பார்ப்போம். பெரிய கை கொண்டவர்களும் சிறிய கை கொண்டவர்களுக்கு இது வித்தியாசப்படும். இதனால் முதலில் கட்டை விரலை வைத்து கையின் அளவை முழங்கை வரை அளக்கவும்.
Tamil voice dot com.
அதன்படி சிறிய கை உள்ளவர்களுக்கு, கை சிறிதாக உள்ளவர்கள் பெரும்பாலும் எல்லா விடயங்களிலும் அதிக ரிஸ்க் எடுப்பார்கள். மேலும் இவர்கள் தாராள மனம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் வியத்தகு உறவுகளை எப்போதும் கொண்டிருப்பார்கள். மேலும் இவர்கள் நடைமுறைக்கேற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்வார்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ளும் ஆற்றல் படைத்தவர்கள் இவர்கள்.
Tamil voice dot com.
பெரிய கை உள்ளவர்கள் இவர்கள் ஒரு விடயத்தை எடுத்தால் அதை கச்சிதமாக செய்து முடிப்பதில் வல்லவர்கள். எல்லா விடயத்திலும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை கொண்ட இவர்கள் நல்ல உழைப்பாளியாகவே திகழ்வார்கள். இவர்கள் ஒருவர் மேல் அன்பு வைத்தால் அது இதயத்திலிருந்து வந்ததாகவே இருக்கும், போலித்தன்மை இருக்காது.
Tamil voice dot com.
உள்ளங்கை சதுர வடிவில் இருந்தால் இப்படிப்பட்டவர்கள் செய்யும் எல்லா செயல்களிலும் நிச்சயம் ஒரு லாஜிக் இருக்கும். கணக்கு விடயங்களில் அவர்கள் மிகவும் திறமைசாலியாக இருப்பார்கள். மேலும் நடைமுறைக்கு சாத்தியமானவைகளை மட்டுமே இவர்கள் மேற்கொள்வார்கள்.
Tamil voice dot com.
உள்ளங்கை செவ்வக வடிவில் இருந்தால் இப்படிப்பட்டவர்கள் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அதற்கான தீர்வை மெதுவாக செய்யாமல் உடனேயே மேற்கொள்பவராக இருப்பார்கள். இவர்கள் எல்லா விடயங்களிலும் புதுமையை எதிர்பார்ப்பவர்களாக இருப்பார்கள். விரல்கள் நீளமாக இருந்தால் இவர்கள் எந்த விடயத்தை பற்றியும் அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற பெரிய ஆர்வத்துடனேயே எப்போதும் இருப்பார்கள்.
Tamil voice dot com.
விரல்கள் குட்டையாக இருந்தால் இவர்கள் ஆளுமை திறன் கொண்டவர்களாகவும் பெரிய தலைவர்களாகவும் சிறப்புமிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இன்றைய தமிழ் voice டாட் காம் வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், உங்களோட கையின் அளவை வைத்தே குணநலம் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சிகள் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழ் voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.